ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். அனந்தாழ்வான் திருமலையில் வழுவிலா அடிமைக்கு நியமனம் பெறுதல். எம்பெருமானார் பகவத் விஷய காலக்ஷேபம் நடத்தி அருளுகையில் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி என்கிற திருவாய்மொழி நடவா நிற்க கோஷ்டியில் திருமுன்பே இருந்த சிஷ்யர்களை நோக்கி, ஆழ்வார் திருவேங்கடத் தெழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கு ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்று பாரித்த குறை தீர திருவேங்கடமுடையான் பரிசரத்திலேயிருந்து நித்திய கைங்கரியம் பண்ண விருப்பமுடையார் ஆரேனும் உளரோ என்று வினவி அருள, குளிரருவி வேங்கடமாகையாலே எல்லாரும் குளிர்க்கு அஞ்சி விடை கூறாதிருக்க அனந்தாழ்வான் எழுந்து அடியேனுக்கு நியமித்து அருளவேணும் என்றார். அது கேட்டு உகந்த எம்பெருமானார், நீர் ஒருவரே ஆண் பிள்ளை என்று போரவும் கொண்டாடி தழுவி அருளி விடை கொடுத்து அருளினார். அது முதலாக அனந்தான் பிள்ளை என்று அவருக்கு பிரசித்தி ஆயிற்று. அன்றே அவர் திருமலைக்கு விடை கொண்டு திருவேங்கடமுடையானை திருவடி தொழுது திருநந்தவனம் செய்து அதற்கு இராமானுசன் என்று திருநாமம் சாத்தி அநேக விதமான கைங்கரியங்களை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கையில் அதை நேரில் கண்டு மகிழவேணும் என்கிற திருவுள்ளம் எம்பெருமானாருக்கு உண்டாகி பகவத் விஷய காலக்ஷேபத்தை விரைவாக நடத்தி சாத்தி அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.